சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026ல் எந்த கூட்டணி வெல்லும், எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும், யாருக்கு எத்தனை எம்எல்ஏக்கள், தவெக மற்றும் அதிமுக கூட்டணியில் செயல்படுமா, இல்லை என்றால் தனித்து செயல்பட போகிறதா, திமுக அதிமுக இல்லை தவெக யார் வெற்றி பெறப்போகிறார்கள், 100% நடக்க போவது இதுதான். இதை பற்றி தான் இந்த காணொலியை வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 தேர்தலை எதிர்பார்த்து நிறைய விதமான மக்கள் காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பலரும் மாற்றத்துக்காக காத்துட்ருக்காங்க. ஒரு சிலர் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நிறைய மக்களுடைய அதிருப்தியாக என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தேர்தலுக்கு முன்பதாக நிறைய விதமான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த அதிருப்தியில் இருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்குது மக்களிடையே. அதாவது யார் ஆட்சிக்கு வந்தாலும். அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் வந்து நிறைய விதமான சட்ட ஒழுங்கு இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்துக்களாக இருக்குது. இதனால் திமுகவுடைய வாக்குகள் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? ஆனால் திமுகவுக்கும் நிறைய விதமான எதிர்ப்புகள் இருந்தாலும் பலவிதமான வாக்குகள் இருக்கிறது. குறிப்பாக 2026 தேர்தலில் எந்த கட்சி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு திமுக தான் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்கிறது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவா இல்லை தவெகவா அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாங்க. குறிப்பாக விஜய் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கியிருந்தாலும் விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே நிறைய விதமான ரசிகர்கள் பட்டாளங்கள் இருக்கிறது. இப்போ ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுவார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் சமயத்தில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் விஜய் அவர்களுக்கு தற்பொழுதே பார்த்தீங்கன்னா 30-40 விழுக்காடுகள் வருவதாக சொல்றாங்க. குறிப்பாக அதாவது திமுகவுக்கு எந்த அளவுக்கு விழுக்காடுகள் வருகிறதோ அதே அளவுக்கு தவெகவுக்கும் வருதான். ஆனால் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் தவெக கூட்டணியில் இணைந்தால் கண்டிப்பாக உறுதியாக 100% வந்து சொல்றாங்க. கண்டிப்பாக திமுக வந்து வீழ்த்து விடலாம், திமுக படுந்தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர்கள் வந்து நான் தான் நான் தான் அப்படின்ற மாதிரி இரண்டு கட்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தவெகவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாங்க. இங்கே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றாங்க. இதனால கூட்டணி வந்து போக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா நம்மளோட டார்கெட் என்னன்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அது நடந்தால் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக மற்றும் தவெக கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலியமாக வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். இப்படி இவர்கள் கூட்டணியில் இல்லை என்றால் கண்டிப்பாக வந்து மீண்டும் திமுக கூட ஆட்சியை பிடிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஏன்னா இந்த முறை வந்து திமுக செய்த ஊழல் பட்டியல்கள் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறைகேடுகள்லாம் இருப்பதன் காரணமாக அதிமுகவுக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா புதிய மாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் வரட்டுமே அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? வரும் தேர்தலில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி அமைவதில் தான் இருக்கு. ஒருவேளை கூட்டணி வந்து முறையாக அமையவில்லை என்றால் கண்டிப்பாக திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக தவெகவுக்கு மிகப்பெரிய சிக்கலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது என்ன மாதிரியான யுத்தியை கையாள போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2026 தேர்தலில் இதுதான் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பாருங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.